Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
வணக்கம். மே 18 நாளை அந்த நினைவேந்தலை உலகத் தமிழர்கள் எல்லாம் அனுசரித்து கொண்டிருக்கிற இந்த ஒரு வேளையிலே ஒரு பரபரப்பான ஒரு கருத்தை அல்லது ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இது மிகவும் பரவலாக பேசப்பட்டிருக்கு. அகதிகளை இந்தியா வரவேற்க முடியாது, அரவணைக்க முடியாது. இந்தியா அப்படிங்கிறது ஒரு சத்திரம் கிடையாது. எல்லா இடங்களிலும் இருந்தும் அகதிகளை வரவேற்றுக் கொண்டே இருக்க முடியாது. 140 கோடி பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா வேறு நாட்டுக்கு செல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இலங்கை தமிழர் ஒருவரை குறிவைத்து உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு கருத்தை கூறியிருக்கிறது. நான் சொன்னது போல மே 18 நாள் அப்படிங்கிறது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை. உலகத் தமிழர்கள் அனைவருமே இலங்கை தமிழர்களுக்கு நேர்ந்த ஈழத்திலே நேர்ந்த அந்த இனக்கொடுங்கொலையை அனுசரித்து நினைவேந்தலை நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஒரு சூழலிலே இப்படி ஒரு உச்சநீதிமன்றத்துடைய கருத்து அப்படிங்கிறது மிகவும் பரபரப்பாகவும் சர்ச்சையாகவும் பார்க்கப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா tourist family ன்னு ஒரு திரைப்படம் கூட வந்தது. இந்தியாவிலே குறிப்பாக தமிழகத்திலே தமிழீழ தமிழர்கள் வாழ்வதிலே இருக்கக்கூடிய சிக்கல்களை வெவ்வேறு பரிமாணங்களை அந்த திரைப்படம் காட்டியது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படிங்கும் பொழுது இந்தியாவிலே ஈழத்தமிழர்களுக்கு உண்டான, இலங்கை தமிழர்களுக்கு உண்டான அந்த குடியுரிமை அப்படிங்கிறது கிடைக்கப்பெற வேண்டும் அப்படிங்கிறத அந்த திரைப்படம் வலியுறுத்தியது. இதே போன்றுதான் உலகம் முழுவதுமே இருக்கிற ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவலாக சென்ற பிறகும் கூட மிக முக்கியமாக இரண்டு விஷயங்களுக்காக போராடி வந்தனர், போராடி வருகிறாங்க. அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள், பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள், இன்னும் போராடி கொண்டும் இருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, அங்கே நடந்தது இனக்கொடுங்கொலை, இனப்படுகொலை அப்படின்ற ஒரு விஷயத்தை போர்க்குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ண வேண்டிய அந்த ஒரு சூழல். அதே போன்று ஐநாவிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு உண்டான அந்த குடியுரிமை, அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட உரிமைகள், அகதிகளாக அவர்கள் இருக்கிற அந்த நிலையை மாற்றி தரப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தொடர்ந்து முழக்கத்தை ஐநா தொடங்கி பல இடங்கள்ல அவங்க முன் வச்சுட்டு வர்றாங்க. அப்படி ஒரு குறிப்பிட்ட வழக்கை விசாரிக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு வழக்கு ஏற்கனவே 2019 I think 2019 August மாதம்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு வழக்கு இதே போன்று வந்தது. தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய ஒரு வந்த ஒரு நபர் அவருடைய மருத்துவ படிப்பு தொடர்பாக ஒரு சர்ச்சை எழுந்தபோது இதே ஒரு கருத்து, இந்தியாவிலே ஈழத்தமிழர்களை, இலங்கை தமிழர்களை ஏற்கலாமா, அவர்களை சிட்டிசன்ஷிப் அவர்களுக்கு கொடுக்கப்படலாமா அப்படிங்கிறத பற்றி பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இலங்கை தமிழரான சுபாஸ்கரன் அப்படிங்கிறவர் தமிழ்நாடு கியூ பிரான்ச் போலீசாரால் சட்டவிரோதமாக செயல்களில் ஈடுபடுவதாக தடுப்புச் சட்ட பிரிவு, சட்டவிரோத தடுப்புச் சட்ட பிரிவு, ஊபா சட்டம்னு சொல்லுவாங்க, அந்த சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டார் இலங்கை தமிழரான சுபாஸ்கரன் அப்படிங்கிறவர். இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு இவருக்கு கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு விசாரணை நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருந்தது. இந்த ஒரு தண்டனை எதிர்த்து தான் அவர் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு. 7 வருடங்களாக அந்த தண்டனை குறைக்கப்பட்டது. அப்ப தண்டனை காலம் முடிந்து இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு இப்போ உத்தரவிடுறாங்க. இந்த உத்தரவை ரத்து செய்யணும், உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்கிறாரு. இந்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதி திபங்கர் தத்தா அப்படிங்கிற அவருடைய தலைமையிலான செஷன் கோர்ட் வந்து இதை விசாரிக்கிறது. அப்போ மனுதாரர் தரப்புல வாதாடின வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, மனுதாரர் ஒரு இலங்கை தமிழர், அகதியாக வந்தவர், அவர் இலங்கைக்கு திரும்பினால் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுறாரு. அந்த நபருடைய மனைவியும் மற்றும் குழந்தைகளுமே எல்லாருமே இந்தியாவுக்கு வர்றாங்க. எனவே இவங்களையும் இவரையும் சேர்த்து அவருடைய குடும்பத்தோடு இந்தியாவில் வசிப்பதற்கு அனுமதி தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட நபர் சுபாஸ்கரன் அவருடைய வழக்கறிஞர் வாதாடுறாரு. அதுக்கு தான் நீதிபதிகள் பதிலளிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகம் முழுவதும் இருந்து அகதிகள் பல்வேறு வழியிலும் இந்தியாவுக்கு குடியேறாங்க, அவங்கள வரவேற்பதற்கு இந்தியா தயாராக இல்லை. ஏற்கனவே 140 கோடி மக்கள் தொகையோட இந்தியா மிகவும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது இப்படி வரக்கூடிய அகதிகள் எல்லாம் தங்குவதற்கு இந்தியா ஒன்றும் சத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்டை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. இலங்கையில உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்துச்சு அப்படின்னா வேறு நாட்டுக்கு போங்க. இந்தியாவில் சட்டப்பிரிவுகள் 19, 21 இது போன்ற சட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த சட்டப்பிரிவுகளின்படி இந்தியாவிலே வசிப்பதற்கான உரிமை இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு விவகாரம் தான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே கனடாவில் சுமார் 3 லட்சம் தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கனடா பிரதமர் ஈழத்துல நடந்தது இனப்படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாரு. பிரிட்டன்ல சுமார் 1 லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனா பிரிட்டன்ல பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நடந்தது இனப்படுகொலை தான், ஈழத்துல நடந்தது இனப்படுகொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதற்குரிய நீதிக்கான நடவடிக்கையை மேற்கொள்வோம், பிரிட்டன் வந்து மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்குறாரு. இந்தியாவில் 8 கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்திய அரசு இதை இனப்படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏற்கவில்லை, அறிவிக்கவில்லை. தமிழகத்திலும் தமிழக முதல்வர் இதை இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்விகள் தமிழ் தேசியவாதிகள் மத்தியில எழுப்பப்பட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது மிகவும், அதுவும் மே 18 நாளை ஒட்டி வந்திருக்கிற இப்படி ஒரு தீர்ப்பு, இப்படி ஒரு கருத்து அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு பாரிய கோபத்தை, அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் பார்க்கப்படுகிறது. இலங்கையிலிருந்து அகதிகளாக தமிழகம் வந்தவங்க அந்த ஒரு போர் சூழல்ல தான் வந்திருக்கிறாங்க. அரசியல் மற்றும் சமூக காரணங்களுக்காக வாழ்விடங்களை விட்டு வெளியேறினவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறிப்பிடுவாங்க. அதாவது அரசியல் கட்டாயம் மற்றும் சமூக சூழல் கட்டாய காரணங்களாக இலங்கை தமிழர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது அகதிகளாக அவர்கள் உருமாற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. 1983, 1990, 2009 இந்த மூன்று முக்கியமான ஆண்டுகளில் தான் அலையலையாக இலங்கை தமிழர்கள் தமிழகத்துக்கு அகதிகளாக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுல பதிவு செய்யப்படுகிறது. இலங்கையில இனக்கலவரம் ஏற்பட்டதன் காரணமாக 1983 ஆயிரக்கணக்கான இலங்கை தமிழர்கள் இந்தியாவுக்கு அகதிகளாக வர்றாங்க. அதே போன்றுதான் 1990 இலங்கையில ஈழ போராளிகளுக்கும் இலங்கை அரசுக்குமான இடையிலான அந்த போர் தீவிரமடையுது. அப்போது பல இலங்கை தமிழர்கள் அகதிகளாக தமிழர்களுக்கு வர்றாங்க. அதே போன்று 2009 ஈழப்போர் உச்சம், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை அப்படின்னு சொல்லப்படுவது 2009 நடந்தது தான். அப்போ ஆயிரக்கணக்கான இலங்கை தமிழர்கள் இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுக்கும் செல்கிறார்கள். அப்படி அந்த வகையில இந்தியாவுக்கும் வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே அகதி முகாம்களில் தங்கியிருந்த இலங்கை தமிழர்கள் பல பேருமே நீண்ட வருடங்களாக சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியாம தவிச்சிட்டு வர்றாங்க. அவர்களுக்கு முகாம்கள் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 30-35 ஆண்டுகளாக முகாம்களே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் தமிழகத்திலே தமிழக முகாம்களிலே அகதிகளாக வசிக்கிறாங்க. அவர்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகளை அரசு செய்து வருகிறது. அதிலும் இன்னும் கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட விஷயங்கள்லையுமே முழுமை பெறாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள். அப்படி ஒரு நபர் முத்தமிழ் அப்படிங்கிற ஒரு நபரை நம்முடைய ஊடகவியலாளர் பவா சமத்துவன் அவர்கள் எடுத்த பேட்டியை நம்முடைய நிகழ்ச்சியிலே இருக்கிறது, நம்முடைய சேனல்லே இருக்கிறது, நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஒரு சூழ்நிலையில இலங்கை தமிழர்கள் தமிழகத்துக்கு வந்து வாழ்ந்து வேலை செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துறாங்க. சில தொண்டு நிறுவனங்களும் அவர்களுக்கு உதவி செய்து மறுவாழ்வுலாம் கொடுக்குறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதில் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள் நடக்கிறது. தமிழ் தேசியவாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே வட தமிழகத்தில் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய வடவர்களுக்கு இங்கே ஓட்டுரிமை வரை வழங்கப்படுகிறது. அப்படிங்கும் பொழுது ஒரு மொழிவழி தேசிய இனங்களாக கன்சிடர் பண்ணப்பட்டு இங்கே தமிழ் பேசக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு, தமிழர்களின் உறவுகள் என்று சொல்லப்படுகிற ஈழத்தமிழர்களுக்கு ஏன் இங்கே வாக்குரிமை இல்லை இருந்து பல்வேறு வகையிலும் அவர்களுக்கு உண்டான உரிமையை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த மேலோட்டமாகவும் ஆழமாகவும் வலுவாகவும் முன்வைத்தபடியே வருகிறார்கள். இது ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு தீர்ப்பை அல்லது இந்த ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது அப்படிங்கிறது பலராலும் மிக முக்கியமான பேசுபொருளாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. 1980களில் தொடங்கி பல்வேறு காலகட்டங்களில் நான் சொன்னது போலதான் இலங்கையிலிருந்து தமிழர்கள் அகதிகளாக இந்தியாவுக்குள்ள குடியேறாங்க. தமிழகத்தில் 29 மாவட்டங்களில் 108 அகதி முகாம்கள் ஏற்கனவே இருக்கு. இதுல 50,000க்கும் மேற்பட்ட அகதிகள் இருக்கிறாங்க. முகாம்களுக்கு வெளியில 30,000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. 2010 முதல் மார்ச் 2022 வரை, 2022 மார்ச் மாதம் வரை 15,952 நபர்கள் தமிழக முகாம்கள்ல இருந்து இலங்கைக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதிலியர் மறுவாழ்வு கழகம் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா தகவல் தெரிவிக்கிறாங்க. இப்ப இருக்கிற அரசியல் நிலைமை காரணமா இலங்கைக்கு கிளம்புறதுக்கு தயாராக இருந்தவங்கெல்லாம் திரும்பவும் காத்திருக்கிறாங்க.
அப்படிங்கிற விஷயம் அதே இலங்கை ஏதிலியர் மறுவாழ்வு கழகம் பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல தற்காலத்துல இருக்கிற பிரச்சனைகளாக பார்க்கும் பொழுது திருச்சியை சேர்ந்த தனுஜா, அதுபோன்று பாஸ்கரன் குமாரசாமி என்பவர், அதே போன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோப்பு கொள்ளை முகாமில் வசிக்கக்கூடிய குருஷில்டா தர்ஷினி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக நோட்டட் இலங்கை அகதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறவர்கள். இதிலே ஒரு சிலருக்கு விளையாட்டு போட்டிகள் மீது ஆர்வம் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு குடியுரிமை இல்லாதது காரணத்தினாலேயே விளையாட்டு போட்டியை சென்று விளையாட முடியல. அதுபோன்று கடவுச்சீட்டு இல்லாத காரணத்தினால அவர்கள் நினைத்தவற்றை செய்ய முடியல அப்படிங்கிற சூழல் இருக்கு. அதற்காக தமிழகத்திலே மிக முக்கியமான அரசியல் தலைவர்களும் அரசியல் இயக்கங்களில் இருக்கிறவங்களுமே தொடர்ந்து குரல் கொடுத்து வராங்க, அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இவர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். அது சார்ந்து அவர் என்னென்ன பணியாற்றியிருக்கிறார் அப்படிங்கிறத மிக விரிவான பேட்டியாக நம்முடைய சேனல்ல மிக பிரத்யேகமான ஒரு பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். தற்போது அந்த பேட்டியும் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் காண கிடைக்கிற அந்த பேட்டி நம்முடைய சேனல்ல இருக்கிறது. ஏற்கனவே போர் 2009 அந்த வருட காலங்களில் முடிஞ்சாலும் கூட அடுத்து 15 வருடம் ஆச்சு போர் சூழல் அப்படிங்கிறது முடிந்து இருந்தாலும் இன்னும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலைமை அப்படிங்கிறது மிக மோசமாகவே இருக்கிறது அப்படிங்கிறத அங்கிருந்து கிளிநொச்சியிலிருந்து நம்முடைய பேராசிரியர் ஒருவர் பதிவு செஞ்சிருந்தார். கடந்த ஒரு பேட்டியில பதிவு செஞ்சிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இன்று உலக தமிழர்கள் அனைவருமே மே 18 தினத்தை ஒட்டி முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை அனுசரித்து வந்த இந்த வேளையிலே உச்சநீதிமன்றம், அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஈழ அகதிகளை அவர்களை தங்க வைப்பதற்கான ஒரு சூழல் நம்மிடம் இல்லை. அவர்கள் வந்து தங்கறதுக்கு இது ஒன்றும் சத்திரம் இல்லை. 140 கோடி இந்தியர்கள் இருக்கும் பொழுது வந்தவங்களெல்லாம் நம்ம வரவேற்றிருக்க முடியாது. உங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்தால் வேற நாட்டுக்கு போங்க, ஆனால் இந்தியாவில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவது அப்படிங்கிறது அரசியல் தலைவர்கள் பலரும் இதற்கு கண்டனங்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் முறையாக என்ன செய்யப்பட வேண்டுமோ அதை அனைத்து தரப்பு தமிழ் தேசிய கட்சிகளும் அல்லது தமிழ் தேசிய தலைவர்களும் இணைந்து பேசிதான் அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு அழுத்தமோ தீர்மானமோ எடுக்க முடியும் அப்படிங்கிற சூழல் தான் நிலவுகிறது. நான் முன்பே சொன்னது போல இலங்கை ஏதிலியர் மறுவாழ்வு கழகத்தை சேர்ந்தவர்கள் இது பத்தி என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு செல்லும் நேரத்துல அரசாங்க உதவியும் ஐக்கிய நாடுகள் சபையுடைய உதவியும் கிடைக்கும். ஒரு நபருக்கு இலங்கை பணத்துல ஒரு 75,000 கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்க அங்க போனவுடனே அவங்க தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உதவியா இருக்கும். அப்படி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொண்டு பெருக்கி கொண்டு பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறத சரி செஞ்சுக்கிட்டு இலங்கையில போகணும்னா, ஏன்னா இலங்கையில ஏற்கனவே பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. அதனால இங்கே இந்த ஒவ்வொரு ஆண்டும் செல்ல இருக்கக்கூடிய இலங்கைக்கு போகலான்னு நினைக்கக்கூடிய அந்த அவர்களுடைய அகதிகளுடைய பயணத்தை அவங்க ஏதோ ஒரு நிலைமை சீராக ஆகலை அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்னிட்டு ரத்து செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இப்படியான விஷயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் தொடக்கத்திலே சொன்னது போல tourist family மாதிரி ஒரு திரைப்படம் இந்தியாவிலே குடியுரிமை ஈழ அகதிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்துகிறது அப்படின்னு சொன்னாக்க, அரசியல் தலைவர்களும் அரசியல் இயக்கங்களும் என்ன முன்னெடுக்கிறதோ அதுதான் அதிகாரப்பூர்வமாக பேசப்படும், அதிகாரப்பூர்வமாக செயல் தளத்துக்கு நகர்வதற்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு தளம் அதுதான். அப்படிங்கும் பொழுது அவர்கள் என்ன பேச போகிறார்கள் இந்த விஷயத்தை பற்றி, இந்த விஷயத்தை பற்றி எப்படி முன்னெடுக்கப் போகிறார்கள், உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது வெறும் கருத்தா அல்லது அது அதிகாரப்பூர்வமான அல்லது இதுவரை சொல்லப்படாத எழுதப்படாத ஒரு தீர்ப்பாக இருந்து வருகிறதா அப்படிங்கிறதை பற்றி பெரும் அரசியல் தலைவர்கள் தான் மனம் திறக்க வேண்டும், வாய் திறக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துக்கங்க. இன்னொரு தருணத்துல வேறொரு விஷயத்தை பற்றியும் நாம் விரிவாக பேசுவோம். நன்றி.